நம்ம தோட்டத்தில் சம்மங்கி பூ வந்து பார்த்தீங்கன்னா, ஃபால் சீசன் அப்பைங்க தினமும் வந்து குறைஞ்சது ஒரு 20 பூக்கு மேலேயாச்சும் வச்சிருதுங்க. கிட்டத்தட்ட 7, 8 செடிக்கு மேலே இருக்குதுங்களா, நிறைய பூ வருதுங்க. மேரிகோல்டுமே வந்து நிறைய இருக்குதுங்களா. நம்ம தோட்டத்தில் இருக்கிற பூ வச்சு ஏன் நம்ம வித்தியாசமாக மாலை கட்டக்கூடாது அப்படின்ட்டு தாங்க ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க. மேரிகோல்டு பூவே கிட்டத்தட்ட ஒரு சிப்பி தட்டம் ஃபுல்லாக அறுவடை பண்ணியிருந்தேங்க. இன்னுமே பாதிக்கு மேலே பூ இருந்ததுங்க. சரி ஃபஸ்ட்டு கோத்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு தான் ட்ரை பண்ணது. சூப்பராக வந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சம்மங்கி பூ கோத்துட்டு, அப்புறம் மேரிகோல்டு கோத்துட்டு, மறுபடியும் சம்மங்கின்னு அப்படி ஆல்டர்னேட்டாக கோத்துட்டு வந்தாங்களா. அந்த ஆரஞ்சு அண்ட் ஒயிட் காம்பினேஷனுங்க நல்லா எடுப்பாக கலர் எடுத்து கொடுத்துச்சுங்க. இங்கே பாருங்களேன் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாலை வந்து எப்படி கட்டுறதுன்னு டீட்டெயிலாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. இந்த மாலை கட்டுறதுக்கு கரெக்டாக 1 மணி நேரம் ஆச்சுங்க. ஆனால் அவுட்புட்டை பார்க்கும்போது மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவாக தாங்க இருந்தது. நேராக சாமிக்கு தாங்க எடுத்துகிட்டு போய் போட்டேன். போடும்போது இன்னுமே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த மாலை பிடிச்சிருக்கான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.